வணக்கம் மாணவர்களே, இந்த பாடல் மூலமா மூவேந்தர் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மூவேந்தர் யாருன்னு தெரிஞ்சிக்கணும், அவர் சேர சோழர் பாண்டியர்னு புரிஞ்சிக்கணும். மூவேந்தர் யாருன்னு தெரிஞ்சிக்கணும், அவர் சேர சோழர் பாண்டியர்னு புரிஞ்சிக்கணும். சேரரின் கொடியோ வில் கொடியாகும், பணம்பூ சேரரின் பூவாகும். சேரரின் கொடியோ வில் கொடியாகும், பணம்பூ சேரரின் பூவாகும். சேரரின் தலைநகர் வஞ்சி நகராம், தொண்டியும் முசிறியும் துறைமுகமாம். மூவேந்தர் யாருன்னு தெரிஞ்சிக்கணும், அவர் சேர சோழர் பாண்டியர்னு புரிஞ்சிக்கணும். சோழரின் கொடியோ புலி கொடியாகும், சோழரின் பூவோ ஆத்தி பூவாம். சோழரின் கொடியோ புலி கொடியாகும், சோழரின் பூவோ ஆத்தி பூவாம். உறையூர் சோழரின் தலைநகராகும், துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். மூவேந்தர் யாருன்னு தெரிஞ்சிக்கணும், அவர் சேர சோழர் பாண்டியர்னு புரிஞ்சிக்கணும். பாண்டியர் கொடியோ மீன் கொடியாகும், பாண்டியர் பூவோ வேப்பம்பூவாம். பாண்டியர் கொடியோ மீன் கொடியாகும், பாண்டியர் பூவோ வேப்பம்பூவாம். மதுரை பாண்டியர் தலைநகராகும், கொற்கையும் பாண்டியர் துறைமுகமாம். மூவேந்தர் யாருன்னு தெரிஞ்சிக்கணும், அவர் சேர சோழர் பாண்டியர்னு புரிஞ்சிக்கணும். மூவேந்தர் யாருன்னு தெரிஞ்சிக்கணும், அவர் சேர சோழர் பாண்டியர்னு புரிஞ்சிக்கணும். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா?